இப்போ என்னன்னா எல்லாருமே ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. அதாவது முதல் அணி டிஎம்கே, இரண்டாவது அணி ஏடிஎம்கே கூட்டணி, மூன்றாவது அணியாக ஒன்று அமைய போகுது. அது யார் தலைமையில்?
விஜய் தலைமைங்களா?
அவர் வந்து இளைஞர், அதை விட மூத்த தலைவர்களாக இருந்த ஓபிஎஸ் தலைமையில் ஒன்று கூட முடியும். ஏன்னா ஓபிஎஸ்க்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அவர் வந்து மூக்கா முத்து இறந்துட்டதை விசாரிக்கிறதுக்கும் அவரை வந்து அந்த இறப்பு செய்திகள் விசாரிச்சுட்டு போகிறதுக்கு வந்த மாதிரி சொல்லிட்டு வாக்கிங் போகும்போது பார்த்ததாக சொல்லிட்டு மக்கள் மத்தியில் என்ன பரவல் பண்ணிட்டாங்கன்னா, ஓ இவர் போய் ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேல போய் சேர்ந்துட்டாருன்ற ஒரு பேச்சு வரும்போது எல்லாம் அவரை ஏளனப்படுத்துகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அமையுது.
ம்.
அப்போ அவர் வந்து என்ன நினைப்பாருன்னா, நம்ம ஒரு தனி கட்சி ஆரம்பித்தா என்னன்னு நினைப்பார். இப்போ நான் சொல்கிறேன், அவர் ஒரு தனி கட்சி தான் ஆரம்பித்து ஃபுல் சப்போர்ட் டிஎம்கேக்கு பண்ண போகிறார்.
தனி கட்சி தான் ஆரம்பிக்க போறாரு, திமுகவுக்கு ஆதரவு.
தனி கட்சின்னா அந்த கட்சி தான் இப்போ சொல்கிறேன், அதில் தான் இவர் சேரலாம், விஜயகாந்த்.
ம்.